சரோஜா மண் சட்டியில் பிரியாணியை செஞ்சு ரகு கிட்ட வியாபாரம் செய்யறதுக்காக கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி சரோஜா செய்கிற பிரியாணியை எடுத்துட்டு வந்து ரகு வயலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு கடையை போட்டான். அவன் இப்படி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எல்லாரும் வாங்க, சூடான சட்டி பிரியாணி தயாராக இருக்கு, ஒரு பிளேட் 60 ரூபா தான், சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படி ரகு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வயல் வேலைக்கு வந்த பாட்டி ரகுவோட கடைக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்த பாட்டி ரகு கிட்ட இப்படி கேட்டாங்க, ஏன்பா ரகு, ஒரு பிளேட் பிரியாணி கொடுப்பா, வேலைக்கு நேரமாகுது அப்படின்னு. ரகு வயலுக்கு பக்கத்திலேயே கடையை போட்டதுனால அந்த பக்கம் வயல் வேலைக்கு போறவங்க எல்லாருமே அந்த சட்டி பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ருசியும் நல்லா இருந்துச்சு, விலையும் கம்மியா இருந்ததுனால அவனுடைய வியாபாரமும் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரகு இப்படி சொன்னான், சரோஜா, இன்னைக்கு மொத்தமா 3000 ரூபாய் லாபம் கிடைச்சிது. மளிகை கடைக்கு 1500 கொடுத்தது போக நமக்கு 1500 லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரகு. அதை கேட்ட சரோஜா இப்படி சொன்னான், முதல்ல வந்து சாப்பிடுங்க, அப்புறமா லாபத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னா சரோஜா. சரோஜா ரகு சாப்பிட்றதுக்காக ஒரு பிளேட்ல சாப்பாடு போட்டு கொடுத்தா. சாப்பிட்டு முடிச்சதும் ரகு இப்படி கேட்டான், வழக்கமா பிரியாணி தானே கொடுப்ப, இன்னைக்கு என்ன வேற கொடுத்துருக்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு சரோஜா, ஒன்றும் இல்லைங்க, பிரியாணி எடுத்து வைக்க மறந்துட்டேன், அதான் வீட்டில் இருந்த காளானை வச்சு காளான் பிரியாணி செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் 2 மீனும் இருந்துச்சு, அதான் வறுத்து வச்சேன். ஆமாம், சாப்பாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டா. அதுக்கு ரகு, என்னம்மா சரோஜா இப்படி கேட்டுட்ட, உன் கைப்பக்குவம் வேற யாருக்கும் வரவே வராதுமா. நீ செய்கிற பிரியாணியோடைய ருசி நல்லா இருக்கிறதுனால தான் மக்கள் திரும்ப நம்ம கடைக்கே வராங்க அப்படின்னு சொன்னா ரகு. அப்படி அவங்க 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. காலையில சரோஜா சீக்கிரமாவே எழுந்து மண் சட்டியில பிரியாணியை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி சரோஜா செஞ்சு கொடுக்குற பிரியாணியை எடுத்துட்டு வந்து ரகு அவனுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி வயல் பக்கத்திலேயே கடை இருக்கிறதுனால ரகுவோடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்களும் அந்த சட்டி பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சரோஜா இப்படி சொன்னா, என்னங்க, நம்ம வயல் பக்கத்திலேயே கடையை போடுறதுனால இந்த கிராமத்து மக்கள் நம்ம பிரியாணியை சாப்பிட முடியலை. நம்ம கிராமத்துக்குள்ள சின்னதாக ஒரு கடையை ஆரம்பிச்சா நமக்கு இன்னும் அதிக லாபமும் கிடைக்கும். அதனால நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சரோஜா. அதுக்கு ரகு, சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பார்க்கறேன். நம்ம ஊருக்குள்ள கடையை ஆரம்பிச்சோன்னா இதை விட நமக்கு கொஞ்சம் லாபம் அதிகமாகவே கிடைக்கும். சரி, நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனான். அன்னைக்கு சாயங்காலம் ரகு தனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட இப்படி கேட்டான், அண்ணன், வாடகைக்கு கடை ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் வாடகை பணத்தை கொடுத்துட்றேன். நான் இந்த கிராமத்திலேயே பிரியாணி கடையை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரகு. அதுக்கு அவரு, இங்க பாருப்பா ரகு, எனக்கு தெரிஞ்ச கடை ஒன்று இருக்குது, ஆனால் அதுக்கு 5000 ரூபாய் வாடகை. உனக்கு சம்மதம்னா சொல்லு, அவர்கிட்ட பேசி அந்த கடையை நான் உனக்கே கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட ரகு, சரி அண்ணன், மாதம் 5000 ரூபாய் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அவர்கிட்ட சொல்லி கடையை எனக்கு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அப்படியே சில நாட்கள் போச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே ரகுவும் சரோஜாவும் ஆசைப்பட்ட மாதிரியே கிராமத்துக்குள்ள சின்னதாக ஒரு பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க. அங்கிருந்த ஒரு போர்டுல ரகு இப்படி எழுதி போட்டான், ஒரு பிளேட் பிரியாணி 60 ரூபா தான், வந்து சாப்பிட்டு பாருங்க, ருசியா இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படி ரகு கடை ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே வந்து அந்த சட்டி பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சட்டியில செய்யறதுனால அந்த பிரியாணியோடைய ருசி ரொம்பவுமே தனியா இருந்துச்சு. எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. அங்கிருந்த ஒரு பையன் ரகு கிட்ட இப்படி சொன்னான், அண்ணன், இவ்வளோ நாளா நீங்க வயலுக்கு பக்கத்துல உங்க பிரியாணி கடையை போட்டிருந்தீங்க, என்னால வந்து பிரியாணியை வாங்கி சாப்பிட முடியல. அது மட்டும் இல்லாம உங்க கடையில தான் ருசியும் நல்லா இருக்கு, விலையும் கம்மியா இருக்கு. மற்ற இடத்துல விலையும் அதிகம், ருசியும் ஓரளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னான். அந்த மாசம் ரகு எதிர்பார்த்ததை விட அவனுக்கு அதிகமாகவே லாபம் கிடைச்சிருந்தது. ரகு இப்படி சொன்னான், பாத்தியா சரோஜா, நமக்கு 15,000 லாபம் கிடைச்சிருக்கு. இதுல 5,000 வாடகை கொடுத்துட்டா கூட 10,000 நமக்கு லாபம்தான். இது எல்லாத்துக்குமே நீ கொடுத்த யோசனை தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ரகு. அதுக்கு சரோஜா, இங்க பாருங்க, இப்பதான் நமக்கு நல்ல லாபமும் கிடைக்குது இல்ல, அது மட்டும் இல்லாம வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போகுது. ஏன் நம்ம புதுசா ஒரு வீடு கட்டக்கூடாது? கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னா சரோஜா. அப்படியே ஒரு வருஷம் போச்சு. அப்படி அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்களுக்காக சொந்தமாக ஒரு வீட்டையும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ரகுவும் அவனுடைய கடையில் வியாபாரத்தை ரொம்ப நல்லாவே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி மண் சட்டியில் செய்கிற பிரியாணியோடைய ருசி அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்சி போச்சு. தினமும் அவனுடைய கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. ரகுவும் சந்தோஷப்பட்டான். அப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வீட்டையும் முழுசா கட்டி முடிச்சாங்க. ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் சரோஜா இப்படி சொன்னான், என்னங்க, எப்படியோ நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே நமக்குன்னு சொந்தமா ஒரு புது வீட்டையும் கட்டிட்டோம். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சு அந்த வாடகை கடையை நமக்கு சொந்தமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு ரகு, சரிம்மா சரோஜா, நீ சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் வர லாப பணத்தை சேர்த்து வச்சு அந்த கடையை நமக்கு சொந்தமாக மாற்றிக்கலாம். அந்த அண்ணன் கிட்ட நான் பேசுகிறேன், அதுக்கான பணம் எவ்வளோனோ நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னான் ரகு. இங்கே பாருப்பா ரகு, நான் அந்த ஓனர்கிட்ட பேசிட்டேன். 5 லட்சம் ரூபா பணம் கொடுத்தா அந்த கடையை உனக்கே கொடுக்கறதா சொல்கிறாரு. நீ பணத்தை ரெடி பண்ணிட்டு என்கிட்ட சொல்லு, நான் உனக்கே அந்த கடையை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ரகு, சரி அண்ணன், இன்னும் கொஞ்ச நாளில் நான் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த கடையை வாங்கிக்கிறேன். அது வரைக்கும் வேற யாருக்கும் கொடுக்காம நீங்கள் தான் பார்த்துக்கணும். சீக்கிரமாகவே நான் பணத்தை ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னான் ரகு. அப்படி ரகு அந்த கடையை தனக்கு சொந்தமாக்கணும் அப்படின்றதுக்காக அவனுடைய கடையில் ரொம்ப நல்லாவே வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தான். அந்த கிராமத்து மக்களும் அந்த சட்டி பிரியாணியை விரும்பி சாப்பிட்டதுனால அவனுடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே சில மாதங்கள் போச்சு. ரகு இப்படி சொன்னான், இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த கடை நமக்கு சொந்தமாக போகுது. அவர் கேட்ட மாதிரியே 5 லட்சம் ரூபாய் பணத்தை நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா அந்த கடை நமக்கு சொந்தமான கடை அப்படின்னு சொல்லி ரகுவும் சரோஜாவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி அவங்க 2 பேரும் ஒத்துமையாக கஷ்டப்பட்டு உழைச்சி ரொம்பவும் சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.